Gemacht, das ist zu klein.
இது என்ன பழம் என்று தெரிகிறதா? அழகாக பாருங்கள், எல்லாம் நன்ற சிவப்பு நிறத்திலே காணப்படுகிறது. மிகவும் சுவையாக இருக்கும் செரிப்பழம், மிகவும் விலை உயர்ந்த பழம். ஆனால் எங்கள் வீடுகளிலே சாதாரணமாக வளரக்கூடிய கொய்யா மரம் மற்றும் இலந்தை பழங்கள் போலவே இங்கு செரிப்பழம் வீடுகளிலே தாராளமாக நாம் வளர்த்து கொள்ளலாம். விருப்பம் போல சாப்பிட்டு மகிழலாம்.
Zwei Ebenen halt machen, dass du
சரி, நாங்கள் இந்த பழத்தை எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா? எப்படி எடுக்கலாம் என்று பார்ப்போம்.
Ich habe gesagt,
இதோ பாருங்கள், மிகவும் அழகான சுவையான மருந்துகள் இல்லாத இயற்கையாக எங்கள் வீட்டில் நிற்கும் செரிப்பழம்.
Leute Die vielleicht so einen Zaun hinstellen kann, wo man einfach nur dran.
பாருங்கள், உடலுக்கு மிகவும் நல்லது.
Vielleicht
ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள கெமிக்கல் இல்லை, மருந்திடப்படாத இயற்கை சுவையுடன் கூடிய உடல் நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய பழம். விலை உயர்ந்ததாக இருந்தாலும் சாதாரணமாக எமக்கு கிடைக்கப்பெறுவது இயற்கை தரும் வரம் என்று சொல்லலாம். இயற்கை எமக்கு எப்பொழுதும் வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இயற்கையை அழிக்க முனைகிறோம். எனவே இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையான பழங்களை உண்போம். தாயகத்தில் இருப்பவர்கள் அங்குள்ள இயற்கையாக வளரும் பழங்களை சாப்பிடுங்கள், மருந்திடப்படாத பழங்களை சாப்பிடுங்கள். உங்கள் உடல் நலத்துக்கு மிகவும் நன்மை பயக்கும்.
Dann mache ich morgens oder dann spät abends erst auf den Kann ich den halt bei der Wärme nur ganz früh morgens machen oder halt spät abends.
மிகவும் இனிமையாக இருக்கிறது.
Ja, ich habe jetzt nicht die dreißig letzten Minuten der Aufladung.
உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சால் இயற்கையாக வளரும் பழங்களை மட்டுமே சாப்பிடுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் சாப்பிட கற்றுக் கொடுங்கள்.
Nein, das brauche ich nicht. Weil wir haben ja diese Zaunelemente und die kann ich halt variabel irgendwo stecken. Ne? Und dann wird halt, äh, mache ich eine Keule trotzdem in die Erde oder halt diese Flachkeule und da ist ein festes Kiesel dran.
இதனை வைத்து Jam செய்யலாம், பழச்சாறு தயாரிக்கலாம்.
Halt für diese Fläche.
நீங்கள் கட்டிகை, அதாவது இனிப்பு கட்டிகை கேக் செய்யும் பொழுது அதற்கு அழகுபடுத்துவதற்காக சேர்த்துக்கொள்ளலாம். மிகவும் சுவையாக இருக்கிறது. சாப்பிட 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 வேண்டும் போலவே இருக்கிறது. பார்த்து பாருங்கள்.
Ja. Ja. Ja, ja. Ja, ja. Ja. Ja, das wäre das wäre eine Möglichkeit, ne?
விருப்பம் போல விரும்பிய நேரத்திற்கு வந்து ஆய்ந்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
Dann könnt ihr
இப்படியான பழமரங்களை வீட்டிலே வையுங்கள். பூமரத்துக்கு செலவிடும் நேரத்தை இப்படியான இயற்கையாக வளரக்கூடிய இலந்த மரத்துக்கோ நாவல் மரத்துக்கோ கொடுங்கள். நாவல் எல்லாம் மிகவும் உடல் நலத்துக்கு நல்ல இல்லையா?
Im Garten. Da könnt ihr Gemüse anbauen.
ச நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிக் இருக்கிறவர்களுக்கு
Ihr dann halt kaufen, ne?
நாவல் பழம் மிகவும் தேடி வாங்குகிறார்கள் இல்லையா?
Fragen, ob noch was frei ist, weil wir brauchen hier irgendwie Wasser.
அந்த அதனுடைய விதையை எடுத்து அரைத்து தேநீராக பருகினால் கூட சிறந்தது என்று மருத்துவம் கூறுகிறது.
Vor allen Dingen Gemüse essen, ne? Und Gemüse und
எனவே நாம் பாரம்பரிய உணவுகளை தவிர்த்து வருகிறோம்.
Warmwasser,
இங்கு ஜெர்மனியர்கள் இயற்கை பழங்களை நாடி வந்து மிகவும் விலை கொடுத்து வாங்குகிறார்கள்.
Das ist ja nur mit dem
இத்துடன்
Da, da kannst du Regenwasser von der Rinde auffangen, ne?
நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எப்பொழுதும் நல்ல விடயங்களை காணும் பொழுது உங்களுக்கு காணொளியாக தர காத்திருக்கிறேன். உங்களுடன் உங்கள் கண்களுக்கு விருந்தாக்கி இருப்பது உங்கள் nilogee. தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விடயங்களை எப்பொழுதும் நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா? எனவே நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்வதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது.
Ja, das kannst du da
அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.
Weil das ist echt schön, ne? Vor allem, da, da bist du so in Ruhe, da stört dich keiner, ne?
Ich gefragt, ob man da oben irgendwo sich einfach so hinlegen kann oder ob das äh, verboten wäre. Dann hieß es, der muss frisch gemäht sein.
Ja, ja.
Ich habe halt
என்னுடைய சேலை நிறத்திலேயே இருக்கிறது,
Also es muss die Gemüse, Wir haben zwischen den Kleingärten das Gemüse von meinem Chef.
மிகவும் சுவையாக இருக்கிறது.
Und wenn wir irgendwas
German நாட்டிலேயோ அல்லது ஐரோப்பிய நாடுகளில் வாழ்பவர்கள் நீங்கள் உங்கள் வீடுகளில் வளர்த்துக் கொள்ளுங்கள்.
drauffahren
மருந்தில்லாமல் பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுங்கள்.
Deswegen.